இங்க ஹைவேஸ்ல கார் ஓட்டிட்டு வரும்போது திடீர்னு ஒரு பொண்ணு முன்னாடி வந்து நிக்கிறா. இருந்தாலும் அந்த பொண்ணு உடம்புல ஒட்டு துணி இல்லாம நடு ரோட்ல நின்னுட்டு இருக்கா. இப்ப இவனை வேற பார்த்ததும் அந்த பொண்ணு பயந்தடிச்சிட்டு வேகமா ஓடி போறா. இவளுக்கு ஏதோ பெருசா பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு இவனும் பின்னாடியே இறங்கி உன்னை காப்பாத்த தான் ட்ரை பண்றேன், ஓடாதமா நில்லுன்னு சொல்லிட்டு பின்னாடியே போறான். அதுக்குள்ள அந்த பொண்ணு மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறா. இவளை இப்படியே விட்டு போகவும் இவனுக்கு மனசு இல்ல. அதனால இவளை கார்ல தூக்கி போட்டுட்டு இவன் வீட்டுக்கே கூட்டிட்டு போறான். வீட்டுக்கு வந்த இவன் இவனோட ட்ரெஸ்ஸை எடுத்து அந்த பொண்ணுக்கு போட்டு விட்டுறான். கொஞ்ச நேரத்துல அந்த பொண்ணு கண்ணு வச்சு பார்த்ததும் எங்கேயோ அடைச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்து போயிடுறான். ஆனா இவன் அந்த பொண்ணுகிட்ட எதுவும் தப்பாலாம் நடந்துக்கல, ரொம்ப நல்லா தான் பாத்துக்கிறான். இருந்தாலும் அந்த பொண்ணு நைட்டோட நைட்டா இந்த வீட்டை விட்டு எஸ்கேப் ஆயிடுறா. அப்படி எங்க தான் போனா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு உடஞ்ச போட் இருக்கு, அங்க போய் உட்காந்துட்டு இருக்கா. இந்த சமயமா பார்த்து ஒரு பெருச்சாளி வேற அங்கேயும் இங்கேயுமா ஓடிட்டு இருக்கா. அதை அப்படியே அழகா தடவி கொடுத்து எடுத்து பார்த்துட்டே இருக்கா. டக்குன்னு அதை கடிச்சு சாப்பிட்டு பசியை தீர்த்துக்கிறா. இப்ப கொஞ்ச நேரத்துல அப்படியே வெளியே வந்து ரோட்ல நடக்க ஆரம்பிக்கிறா. அப்ப இங்க ஒரு பெரிய பேனர் வச்சிருக்காங்க. அந்த பேனர்ல ஒரு கடல் கண்ணி இருக்கு. இதை பார்த்ததும் இவளுக்கு என்னென்னமோ தோணுது. பழசெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வருது. அப்படியே இவ ஒரு போட்டு கிட்ட வந்து வளையாண்ட வந்து பாக்குறா. ஆக்சுவலா ஏன் இவ இங்க வந்து பாக்குறா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இது ஒரு பொண்ணே கிடையாது, இது ஒரு கடல் கன்னி. அக்கா கூட கடல்ல விளையாடிட்டே இருக்கா. அப்ப மீன் பிடிக்க வலைய போடுறாங்க. அந்த வலையில இதோட அக்காவை மீனுங்களோட மீனா புடிச்சிட்டு போயிடுறாங்க. இப்ப புடிச்சிட்டு போன இதோட அக்காவை மிலிட்டரி கேம்ப் செக்யூரிட்டி எல்லாம் போட்டு ஒரு இடத்துல அடைச்சு வச்சிருக்காங்க. சோ அவங்க அக்காவை காப்பாத்துறதுக்கு தான் மனுஷ உருவத்துக்கு இப்ப இங்க வந்திருக்கா.